என் மாணவர்களே, இன்றைக்கு 10th standard matric result வந்துச்சு. காவிய ஜனனி, காவிய ஸ்ரீயா என்ற ரெண்டு மாணவிகள், அவங்க ஃபோட்டோ இதை போட்டிருக்கேன். 500க்கு 499 வாங்கியிருக்காங்க. அதுலேயும் ஒரு மாணவனுடைய பெற்றோர் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்க. எல்லாத்துலேயுமே சென்டம். இவங்க ரெண்டு பேருமே எல்லாத்துலேயுமே சென்டம். தமிழில் மாத்திரம் 99, இங்கிலீஷில் சென்டம். பாராட்டுக்கள். இவங்க ஃபோட்டோ வந்திருக்கு. இவங்க அப்பா அம்மா ஃபோட்டோ போடணும். அந்த பள்ளிக்கூடத்தில் இவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் யாருன்னு பார்க்கணும். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு குழந்தைகளை வந்து இந்த அளவுக்கு மார்க் வாங்க வைக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒழுக்கம் இருந்திருக்கணும், டிசிப்ளின், எந்த அளவுக்கு அவங்களுக்கு கீழ்ப்படுதல் இருந்திருக்கணும், ஒபீடியன்ஸ். அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு சிரத்தையாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கணும், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அந்த பள்ளிக்கூடத்தின் முதல்வர் எந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு டீமை வடிவமைத்திருக்கணும். இதையெல்லாம் தாண்டி இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் எந்த அளவிற்கு இவர்களை ஊக்குவித்திருப்பார்கள் யோசனை பண்ணி பாருங்க. நான் பல முறை சொல்லிட்டு வரேன், ஒவ்வொரு குழந்தைகளாலையும் இதை சாதிக்க முடியும். என்ன செய்யணும்? இப்ப நான் சொன்னதுதான் டிசிப்ளின், ஒபீடியன்ஸ், டீச்சர்ஸ் எக்ஸலன்ஸ், அந்த ஸ்கூலுடைய முதல்வருடைய டீம், பெற்றோருடைய அந்த ஒரு சப்போர்ட்டு. இல்லை என்ன எனக்கு தோணுதுன்னா, அந்த தமிழை மாத்திரம் எப்படி 99 மாத்திரம் வாங்கினாங்க? வெளிநாட்டு மொழி ஆங்கிலத்துக்கு சென்டம் கொடுக்கலாம் அப்படின்னா வேணும்னே 100 கொடுக்கக்கூடாதுன்ற பாலிசியா தெரியல. ஒருவேளை 99 தான் வாங்கினாங்களோ அதுவும் எனக்கு தெரியாது. இதனால தான் பல பள்ளிக்கூடங்களில் பிரெஞ்சு, ஜெர்மன், சான்ஸ்கிரிட் அப்படின்னு எடுக்கிறாங்க. அதில் சென்டம் வாங்க முடியுது. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய பெற்றோர்களுக்கு ஒரே ஒரு தகவலை நான் சொல்ல விரும்புகிறேன். குழந்தைகள் படிப்பதற்கு உண்டான ஒரு ஏற்ற சூழ்நிலையை வீட்டில் நீங்க ஏற்படுத்தி கொடுங்க. அந்த கீழ்ப்படுதல், அந்த டிசிப்ளின் சொல்லிக் கொடுங்க. பள்ளிக்கூடங்களில் அந்த ஆசிரியர்களுக்கு சரியான பயிற்சியை கொடுங்க. கொடுத்தா கண்டிப்பாக இது போன்ற பல மாணவர்கள் மாணவிகளை நம்மளால உருவாக்க முடியும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
Vishwaksenaa, it is not just an institution, it is an experience.
For admission, contact Vishwaksena Vidya Vikas Matriculation Higher Secondary School, 9566205555, Vishwaksena Global Senior Secondary School, 87545 30170, Vishwaksena Arts and Science College for Women, 8668056635, Vishwaksena College of Education, B.Ed, 9444058844, Polivakkam, Thiruvallur. Vishwaksena Tiny Tots, 85318 11111, Poonga Nagar, Thiruvallur.